தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி
செத்து இருங்க. நீங்கள் என்னை பற்றி பேச என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவர் அவர் அவரு அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
ஆ நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும். ஆ
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா
சார்? விபூதி வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு
சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா.
சொல்லியிருக்காங்களா?
நெத்தியில் மத அடையாளங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கே எதிர்ப்பாக இருக்கு சார். எது சார் ஜாதி அடையாளம்? இங்கே பாருங்க, இப்போ இருங்க, சத்தியம் இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்கள் பேசினா கரெக்டு.
ஆ இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க,
பேசுங்க, நான் அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
ஆ இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும். நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்கிறேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன். அதனால் அதனால் அதை அதை ஏற்றுக்க முடியாது.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அப்புறம் நெற்றியில் திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினண்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேறு இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே ஜாதி வேற்றுமையே
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோடு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected. That is our stand.
Okay sir, நான் கிளாரிஃபை சார் நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆ
அதாவது சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாது, திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஐ அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir, ஜாதி sir கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார்.
ஏன் why why you are arguing for one government, one section? ஆ
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து சார் நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
பேர் சொல்லி நான் சொல்ல முடியும் அந்த அந்த கலர் அந்த கலர்ல அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல திலகம் வச்சுக்கிறாங்க சார்.
ஏன் இப்போ வந்து விசி விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? இப்போ விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்கே இருங்க. You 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 first come out.
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
ஆமாம்,
இல்ல இல்ல அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அததான் கூடாதுங்கிறாங்களே தவிர
அதுக்கு தான் கேட்டேன்னா இவர் வேறு சமுதாயம், நான் வேறு சமுதாயம். என் கையில் நான் சிவப்பு
தம்பி இல்லை இல்லை சொல்லு
இல்ல இல்ல
கயிறு கட்டியிருக்கேன்.
தம்பி, இல்லை ஒரு நிமிஷம் தம்பி, இல்லை இல்லை இல்லை
இந்த இவர்
இல்ல இல்ல
இல்லை ஒரு நிமிஷம் இல்லை
நீங்க பேசுங்க சார்.
இல்ல இல்ல
கொஞ்சம் அமைதியா கொஞ்சம்.
பாருங்க, அனாவசியமா நீங்க
இல்லை இல்லை இல்லை
இல்ல இல்ல
ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்லை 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 தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். இங்க பாரு
அதுதான் வைக்க கூடாதுன்னு
No, Justice Chandru's
தம்பி,
இல்லை இல்லை இல்லை
recommendations are malicious.
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் நானே
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்லை தம்பி ஒரு நிமிஷம். இப்போ நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன்.
ஓகே சார், இது கட்சி கிடையாது சார்.
இது எந்த கட்சி?
இதுவே
இதை வைக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல
பின்ன
கட்சி சின்னம்னு
முடியும்?
நெத்தியில அடையாளம் இருக்கப்படாதுன்னு இருக்கு அதுல.
சொல்லலப்பா, பா கட்சி சின்னம்னு சொல்லல.
இல்லை இல்லை இல்லை
அதைத்தான் அது வந்து
அல்ல இல்ல அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி கட்சிகள் இருக்கு மேடம்.
இல்லை இல்லை
அந்த அந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்கிறாங்க மேடம்.
டீச்சர்ஸு ஜாதி வேணும் வேண்டாம்னு சொல்கிறது
கட்சி
அததான் மேடம் கூடாதுன்னு
ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லுங்க.
இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, let it be your stand. இல்ல, which media you belong to I don't know. Let it be your.
சரி தம்பிங்களா போதும், ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் என்ன யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க, கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க,
நீங்கள் யூடியூபா? அதனால் நீங்கள் அதனால் ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்லை இல்லை இல்லை
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்கள் மாத்திரம்தான் வந்து அனாவசியமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள்
சரி ஆ
இந்த இதை நாம் ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். You you
அறிக்கையை ஏற்கலைன்னு சொல்லுதா மையக்குழு?
மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்
The state government should reject Justice Chandru's recommendations. அவ்வளோதான். இது எங்கள் ஸ்டாண்டு. நீங்கள் உங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வேணால் போடுங்க, அதை வந்து இங்கே வந்து சர்ச்சையாகக்கூடாது. இவ்வளோ மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
Core committee மீட்டிங்ல பர்சன்டேஜ் எம்பி எலெக்ஷன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா சார்?
எலெக்ஷன் பர்சன்டேஜ்
அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். பது பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு.
கான்சென்ட்ரேட்டிங்கா
மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் எண்பது லட்சம்.
எண்பது லட்சம் எண்பது லட்சம்
டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க. ஏடிஎம்கே கூட எட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. பிஜேபி ஒரு இடத்துலயாவது வந்திருக்கான்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு ஆ இல்லை ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு.
எண்பது எண்பது இடங்கள்
இருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, பதில் சொல்கிறேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்கிறேன். இப்போது போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால் திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்குது, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி, நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல. அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றதை நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்களும் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
தமிழக தமிழகத்தில்
டுவெல் இன்டூ சிக்ஸ்
ஆ தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு தமிழகத்துல
பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில அதிக கான்சென்ட்ரேஷன் பண்ணோம். இல்ல அங்க ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி ஏதாவது இன்க்ளூசிவ் ப்ரோக்ராம் ஏதாவது
அதெல்லாம் நாங்கள் இனிமேல் உங்கள்கிட்டேருந்து கைடன்ஸில் உங்கள் வழிகாட்டுதை இனிமேல் பாக்கி இருக்குது.
அபவுட் டுடே டிஸ்கஸ்.
இல்ல இருக்கு
லைட் போட்டோம்.
ஆ ஓகே, thank you.
இருக்கு இருக்கு அதுல வேற
கூட்டத்துல சொன்னீங்க, ஏகப்பட்ட news வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
பள்ளிகள்ல வந்து சாதி கயிறு கட்டுவதால் மாணவர் மத்திய சாதிய மோதல் அதிகமாயிருக்கு.
இங்க பாருங்க, இது இது நமக்குள்ள டிபேட் இல்லை.
இதை பத்தி நிறைய news ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். டிபேட் இல்ல.
உங் உங்க டிவிக்கு தனியாக வச்சுக்கலாம்.
இப்ப மொத வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க?
அவ
வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்லை, அங்கே புதுக்கோட்டையில் சாணி கரைச்சிருக்கு.
ஆ சா ஆ ஆ ஆக மொத நீங்க அந்த சாதிய மொ சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
இது அதை அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி, போகலாம் போகலாம் நம்ம போகலாம்.
ஆக மொத நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரி நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை முத.
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it. Okay, thank you.
செ- சென்னையில் மட்டும் ஆறு கொலை ஒரே வாரத்தில்.